அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதினைந்து கலைச்சொற்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க அவுட் சோர்ஸ் புக்லேருந்து கலெக்ட் பண்ணது. வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏர் கண்டிஷனர், காற்றழுத்தி அப்படிங்கிறது அதனுடைய தமிழாக்கம். ஏர் கூலர், காற்று தணுப்பி. ஸ்க்ரீன், எழினி, நம்ம திரை அப்படின்னு படிப்போம். கார்ட்டூன், பகடி படம். சேம்பர்ஸ், பெருமனை. கிளினிக்கல் லேப், நலவக ஆய்வகம். அடுத்தது கன்சல்டன்ட், கலந்துரைஞர், கலந்துரையர். சீலிங் ஃபேன், முகட்டு விசிறி. டீலர், பகுவாணிகர். எம்போரியம், மளிகையகம், எழிலங்காடி அப்படிங்கிற பொருளை கொடுக்கும். ஃப்ளஷ் டோர்ஸ், மீள் கதவுகள். ஃபால்ஸ் சீலிங், ஒப்பனை முகடு. ஃபர்னிச்சர், அரைக்கலன். லேமினேஷன், மேலீடு. நைட்டிங், நினப்பகம். நைட்டிங்னா நினப்பகம். இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் தொடர்ந்து வீடியோக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி, வணக்கம்.